என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் திட்டம் வந்து விவசாயிகளுக்கு மட்டும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. இது பொதுமக்களுக்கும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது நிஜம் எது தவறு அப்படிங்கக்கூடிய ஒரு அலசி ஆராயறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். தமிழ்நாடு அரசின் கோரிக்கைக்காகவும் நான் இந்த வீடியோவை வந்து பதிவு பண்ணி தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையா தமிழ்நாடு முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு முக்கியமான நம்ம நண்பர்களுக்கு இதை வந்து நான் வந்து டெலிகிராம் மூலமா நான் அனுப்ப போறேன். சோ நண்பர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசுல அரசு அதிகாரிகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அனைத்து கட்சியில இருக்கிறவங்க நமக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. குறிப்பா அண்ணா திமுக, திமுக, தவெக, என்ன சொன்ன காங்கிரஸ்காரங்க, பாஜக, விடுதலை சிறுத்தை எல்லா நண்பர்களும் என்னுடைய சகோதரர்களா கண்டிப்பா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்துல வந்து என்னுடைய அன்பான நன்றியை எங்க டீம் சார்பா தெரியப்படுத்திக் கொள்றோம். விவசாய சங்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வந்து இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்க போறதா சொல்லி இருக்கிற திமுக அரசு. அந்த வாய்ப்பு என்ன? பாமர மக்களுக்கு மட்டும் இல்ல, நடுத்தர மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த விவசாய கடன் தள்ளுபடி மாதிரி நகை கடன் தள்ளுபடியும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு பண்ணிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. விவசாயிகளுக்கு மட்டுமா இந்த தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி பொதுமக்களுக்கு கிடையாதுன்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. திமுக அரசு கவனத்துக்கு நம்ம கொண்டுட்டு போனோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நிறைய கண்டிஷன் போட்டாங்க. நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் மூணு அஞ்சு சவரன் சொல்லிட்டாங்க முதலமைச்சர். ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்ட தேர்தல் வாக்குறுதி அளிச்ச மாதிரி அரசு கட்டில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சில கண்டிஷன்ல போட்டாங்க. வாகனம் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, ஆஹ் இன்னும் சொல்லப்போனா ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும், இன்னும் சொல்ல போனா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், நான்கு சக்கர வாகனம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது, பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கிடைக்காது, மத்திய மாநில அரசு ஊழியருக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னாரு. சோ அதெல்லாம் மாத்தி மாச அறிவிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரக்கூடிய இருக்கிறது ரெண்டே ரெண்டு மாசம் தாங்க இருக்குது. அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆஹ் மனசு தூங்க போறதில்லை. இன்னும் மறுபடியும் தமிழ்நாடு ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கணும். தன்னுடைய சன்னுக்கு, அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து முதலமைச்சர் பொறுப்பை கொடுக்கணும். ஆஹ் கட்சியை வந்து நல்லா அமை அழகான வளர்த்து கொண்டு போகணும். தமிழக மக்களை காக்கணும். இன்னும் சொல்ல போனா தமிழக மக்களை தலைக்குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சோ தமிழ்நாடு மக்கள்னாக்கா டீம் டிஎம்கே மிக்க இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அஞ்சு கோடி பேருடைய மக்களையும் தலைக்குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் மறைமுகமா சொல்றது மத்திய அரசு தான் அப்படிங்கிறத எல்லாருக்கும் கிட்டத்தட்ட புரிஞ்சிடுச்சு. சோ விவசாயிகளுடைய கடன்ல வந்து தள்ளுபடி பண்றதா சொல்லிட்டு திமுக அரசு சொல்லி இருக்குது. குறிப்பா பயிர்க்கடன் தள்ளுபடி கிடை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து மூணு சவரனுக்கு கீழே நகை கடன் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சோ பொதுமக்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டிஎம்கேயோட வளர்க்கிற வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் அமைஞ்ச ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி. கலைஞர் கருணாநிதி அவர்களால ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பா டிஎம்கே வந்து கண்டிப்பா மறுபடியும் எலெக்ஷன்ல வெற்றி பெறும், மகத்தான வெற்றி பெறும், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறும்னு சொல்லிட்டு நான் சொல்லல, தமிழ்நாடு மக்கள் சொல்றத டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையா வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர். ஏழை விவசாயிகள் தான் நகையை போய் வங்கியில வச்சுட்டு விவசாயம் பண்ணி பார்ப்பாங்க, நாத்து நடுவாங்க, களை பறிப்பாங்க, எல்லாமே கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டுறவு வங்கிகள்ல வச்சிருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. பொதுத்துறை வங்கிகள் Indian bank, Indian Overseas bank, Bank of India, State Bank of India, City Union Bank, Canara bank, Bank of Vysya, எல்லா வங்கிகளுக்குமே தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஆவணம் செய்யப்படும், பரிசீலனையில இருக்குது. முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி செஞ்ச மாதிரி நாங்களும் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இதுக்கான ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட பரிசீலனைக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சோ எப்படியா இருந்தாலும் சரி, அசலும் வட்டியும் நமக்கு தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கணும். கல்வி கடனும் தள்ளுபடி கிடைக்கணும். அது மட்டும் இல்லாம பயிர்க்கடனும் தள்ளு தள்ளுபடி, பயிர்க்கடன் கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கும்ங்கிறதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம சுய உதவி குழு கடன் தள்ளுபடி அவங்க கிடைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க தமிழ்நாடு மக்கள். சுய உதவி குழுக்களுக்காக சிறிய கிராமத்துல இருக்கிறவங்க ஒன்று கூடி ஒரு குழு அமைச்சு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து அவங்களுடைய தேவைகளை சரி பண்ணிக்கிட்டோம். அவங்க சுய உதவி மூலமா அவங்களுடைய தொழில் சிறு சிறு தொழில்கள், என்ன சொல்ற, பத்தி தயாரிக்கிறது, ஊறுகாய் தயாரிக்கிறது, சாம்பு தயாரிக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து அந்த பணம் உதவியா இருக்கும். அதை வந்து அசலும் வட்டியும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு மகளிர் கோரிக்கை வச்சிருக்கிறதும் தமிழ்நாடு அரசோட பார்வைக்கு பார்வைக்கு இருக்கு. அதன் அடிப்படையில அனைத்து விஷயங்களையுமே வந்து தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரப்போறதா சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்ப இப்ப நம்ம பேசிட்டு இருக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகைக்கடன் தள்ளுபடியில வந்து நிறைய பேர் வந்து நாலு சவரன் தள்ளுபடி எங்களுக்கு வேணும், அஞ்சு சவரன் தள்ளுபடி எங்களுக்கு வேணும், எங்க வீட்டுல வந்து மூணு சவரம் வந்து தள்ளு நகை வச்சிருக்கிறோம், மூணு சவரன் நகையாவது தள்ளுபடி செஞ்சாங்கன்னா நாங்க அத்தனை பேருமே திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேராவது நம்முடைய கமெண்ட்ஸ்லயும் நேர்லயும் போன்லயும் நண்பர்கள் மூலமாகவும் எங்களுக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில அன்பு கூர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம ஒரு கோரிக்கையை வச்சிருக்கோம். தமிழ்நாடு மக்களின் சார்பாக நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமா திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம தமிழ்நாடு மக்களின் சார்பாக ஒரு ஓ போட்டு தமிழ்நாடு மக்களுக்கு சார்பாக இந்த ஒரு கோரிக்கையை வச்சிருக்கோம். அவங்கள்ட்ட நல்ல செய்திகள் வந்து நான் அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் சப்போர்ட்டோட தமிழ்நாடு அரசுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பாலத்தை கண்டிப்பா மெயின்டைன் பண்ண போறோம். லைவ் வீடியோவும் நான் உங்களுக்கு நான் போடலான்னு இருக்கிற விரைவில் உங்களுக்கு லைவா உங்களை வந்து தொடர்பு கொள்வேன். நேரடியா பார்த்து பேச போறதா நான் வந்து உறுதியா சொல்லலாம்னு நினைக்கிறேன். சோ உங்களுடைய சப்போர்ட் எப்படின்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சந்தேகத்தை வந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. நன்றி.